வணக்கம். நாம் தற்போது பார்த்துருக்கிறது நோயில்லாத வாழ்வு, குறையில்லாத செல்வம். மனிதன் வந்து சாப்பிடக்கூடியது முக்கியமான உணவு வந்து அரிசி. அந்த அரிசியை வந்து எவ்வளவு உற்பத்தி செய்யணும் என்பதை பற்றி தான் நம்ம தற்போது விரிவாக பார்க்கலாம். பையூர் ஆராய்ச்சி மண்டலம் மற்றும் தோட்டக்கலை கல்லூரி பையூரில் வந்து பார்க்கும்போது இந்த பையூர் 1 ரகம் நெல்லை தான் தற்போது நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ரக நெல்லை வந்து பார்க்கும்போது மக்களுடைய ஏற்ற தகுந்த போல் வேலையை குறைக்குமாறு அவங்க வந்து பெட் நாத்தே வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க, விலைக்கு தான் தராங்க. இது வந்து பார்க்கும்போது சீடாவும் கிடைக்குது, நாத்தாவும் கிடைக்குது. இந்த பெட்டு நாத்தினுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 1500 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த நெல் வந்து பார்க்கும்போது ரெண்டு ரெண்டு நாத்தா நடும்போது ஒரு ஏக்கருக்கு இந்த நெல்லை வந்து நடலாம். இப்போ வந்து அது வந்து ரெடியாக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து நாம் ஆர்டர் பண்ணி பேரில் வந்து வாங்கிக்கணும். முதல் போகத்துக்கு வந்து பார்க்கும்போது ஜூன் மாதத்துலேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் நாமளே வந்து ஆனால் நேரடியாக வந்து இங்கே பெற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி இரண்டாவது போகத்துக்கு பார்க்கும்போது நவம்பர் மாதத்துலேயே இது வந்து ஆர்டர் பண்ணணும். இப்போ வந்து பார்க்கும்போது நாற்றும் ரெடியாக இருக்குது பாருங்கள். நிறைய நாற்றுகள் வந்து விடப்பட்டு இருக்குது. விவசாயிகளுக்கு எளிய முறையில் நடணும், விவசாயிகளுடைய வேலையை குறைக்கணும். நாற்று வந்து தரமான நாற்றாக இப்போ தற்போது நம்ம பையூர் பண்ணையில் தான் நீங்கள் இப்போ தற்போது பார்த்துட்ருக்கீங்க. இந்த நெல் வந்து நல்லா வளர்ச்சி நல்லா பார்க்கும்போது 4.5 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் நல்லா ஒரு சன்னமாக வளருது. இது வந்து ஹைட் அதிகமாக இருக்கும். என்னென்னா வைக்கோல் வந்து நிறைய இதுக்கு விழும். ஆடு மாடு வச்சுருக்கவங்களுக்கு நிறைய இது வந்து பயனடையலாம். வைக்கோல் மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி நெல்லும் வந்து 2லேருந்து 2.5 டன் வரை சிறப்பான மகசூல் எடுக்கலாம். இந்த நெல் வந்து பார்க்கும்போது சன்ன ரக நெல், சிகப்பு உள்ள அரிசியாக இருக்கும். அதே மாதிரி சிகப்பு பொன்னி அரிசின்னு கூட இதில் சொல்லுவாங்க. இது வந்து பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாகவும் நெல் இருக்கும். இந்த நெல் வந்து பார்க்கும்போது இந்த அரிசியை நம்ம தின்னும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்துடைய வாழ்நாட்கள் அந்த விளைச்சலுடைய நாட்கள் வந்து பார்க்கும் பொழுது 135 நாட்கள் இருந்து 140 நாட்கள் கூட நம்ம அறுவடையை எடுத்துடலாம் இந்த நெல். இது வந்து நல்லா ஒரு சிறப்பான மகசூல். ஹைட்டு வந்து அதிகம், 4.5லேருந்து 5 அடின்னும் போது வைக்கோலுக்கு வைக்கோலும் ஆயிரும், அதே மாதிரி நெல்லுக்கு நெல்லும் ஆயிரும். தரமான உணவு, நோயில்லாத வாழ்வு, குறையில்லாத செல்வம் என்பது தகுந்தாற் போல் இந்த அரிசியை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து பல மாவட்டத்தில் இருந்தும் நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த ரகத்தை சாப்பிடும்போது இந்த டூரேஷன் நாள் என்பது நிறைய நாட்கள்னும் போது நார்மலாகவே நம்ம நெல்லுக்கு வந்து ஊட்டச்சத்து அதிகம். அதனால் தற்போது சூழ்நிலைக்கு இது வாங்கி சாப்பிடணும். நீங்கள் மாவட்ட விவசாய சங்கத்துடைய வீடியோவை தான் பார்த்துட்டீங்க. பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த நல்ல.